வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான உரையாடலுக்குள்ள போக போறோம். குளோயி கார்டாஷியன் அவங்களோட சமீபத்திய பேட்டியில சொன்ன சில விஷயங்களை நாம கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
குறிப்பா அவங்களோட தனிப்பட்ட வளர்ச்சி, அப்புறம் வாழ்க்கையோட சவால்களை எப்படி எதிர்கொள்றாங்க, வயசாகும் போது பார்வை எப்படி மாறுது, இதெல்லாம் பத்தி. நீங்க உங்க வாழ்க்கையில வர சவால்களை எப்படி பாக்குறீங்கன்னு யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல தூண்டுதலா இருக்கலாம்.
ஆமா, ஏன்னா இது புகழ் வெளிச்சத்துல இருக்கிற ஒருத்தரோட உண்மையான போராட்டங்களை காட்டுது. அதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வராங்கங்கிறதும் முக்கியம். முக்கியமா பாத்தீங்கன்னா 30 வயசுல இருந்து 40 வயதுக்குள்ள அவங்க வரும்போது ஏற்பட்ட மனநிலை மாற்றங்கள், சமூக அழுத்தங்கள், அப்புறம் ரொம்ப முக்கியமா தன்னைத்தானே மன்னிக்கிறது.
ஆமா.
இத பத்தி அவங்க பேசுனது கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
சரி, அப்போ அந்த வயது மாற்றத்திலிருந்து ஆரம்பிக்கலாமா? குளோயி அவங்களோட 30கள் ரொம்ப கஷ்டமா சவாலா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. உறவுகள்ல பிரச்சனை, தொழில் எதிர்பார்ப்பு, அப்புறம் கல்யாணம், குழந்தைன்னு சமூகத்தோட அழுத்தம், இது எல்லாமே.
ஆமா.
ஆனா 40 வயசு ரொம்ப உற்சாகமா வரவேற்றதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட குதிச்சு போனேங்கிற மாதிரி சொன்னாங்க. இது கேட்கவே கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு இல்லையா?
நிச்சயமா. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, 40 வயசுல அவங்க இன்னும் திடமா, இன்னும் தன்னம்பிக்கையோட ஃபீல் பண்றதா சொல்றது. சமூகம் சொல்ற அந்த டைம் லைன், 40க்குள்ள இதெல்லாம் பண்ணிரணும்னு இருக்குல்ல, அதை விட்டுட்டு தனக்கு என்ன முக்கியமோ அதன்படி வாழ ஆரம்பிச்சதா சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அப்புறம் முந்தைய தலைமுறை, அந்த கோல்டன் கேர்ள்ஸ் உதாரணம் சொன்னாங்க பாருங்க, அவங்களுக்கு 40 வயசுங்கிறது வேற மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
ஆனா இப்போ ஜெனிஃபர் லோபஸ், கேப்ரியல் யூனியன் மாதிரி ஆட்களால அந்த பார்வையே மாறிடுச்சுன்னு சொல்றது. அது ஒரு நல்ல பாயிண்ட்.
கரெக்ட். இப்போ 40ங்கிறது ஒரு புது 30 மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒப்பிடுதல்.
அது
Comparison is the thief of joy. அதாவது ஒப்பிடுறது நம்ம சந்தோஷத்தை திருடிடும்னு சொல்றது. சோஷியல் மீடியால மத்தவங்களோட ஹைலைட் ரீல் மட்டும் பார்த்து நாம பொறாமப்படாம,
ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை இப்போ.
அதை எப்படி ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கலாம்னு ஜே ஷெட்டி சொன்னதை ஏத்துக்கிட்டதா சொன்னாங்க.
அதோட தன் கூட பிறந்தவங்களோட அந்த பெரிய வெற்றிகளுக்கு பின்னாடி வெளியே தெரியாத பல தோல்விகளும் முயற்சிகளும் இருக்குன்னு தனக்கு தெரியணும்னு சொன்னாங்க. அது ரொம்ப உண்மையா பட்டுச்சு.
ஆமா, அதை நாம பார்க்கணும். அந்த பெரிய படத்தை பார்க்கும்போது அவங்க பேசின அந்த அவமானம், குற்ற உணர்ச்சி, அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, கடந்த கால உறவு சிக்கல்கள், குறிப்பா அந்த துரோகம், அதனால வந்த வலி, மத்தவங்க கருத்துக்கள், நீ இதுக்கு தகுதியானவளாதான், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எப்படி அவங்களோட சுயமதிப்பை பாதிச்சதுன்னு சொன்னாங்க.
ரொம்ப மோசமா இருந்திருக்கு. மளிகை கடைக்கு போறதுக்கு கூட பயமா, ஒரு சாம்பல் நிற மேகம் மாதிரி தன்னை சுத்தி இருந்ததா சொன்னாங்க.
ஆமா, அந்த அளவுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை.
இந்த மாதிரி அழுத்தங்கள் வரும்போது நீங்க எப்படி அதை கையாளுறீங்கன்னு யோசிக்க வைக்குது.
இதுதான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது, மன்னிப்பு.
ஆமா, மன்னிப்பு.
மத்தவங்கள மன்னிக்கிறது கூட ஒரு வேளை சுலபம். ஆனா தன்னை மன்னிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்னு அவங்க சொன்னாங்க.
கரெக்ட், அதான் நிஜம்.
கடந்த 3 வருஷமா சுய மன்னிப்புல ரொம்ப கவனம் செலுத்துனதா சொன்னாங்க. தினமும் காலையில நான் தகுதியானவள், I am worthy அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிறது.
அது ரொம்ப பவர்ஃபுல்.
ஆமா, இதுக்கு அவங்களோட நம்பிக்கை, அப்புறம் எழுதுற பழக்கம், ஜேர்னலிங், மனசுல இருக்கிறத கொட்டி தீர்க்கிறது, இதெல்லாம் உதவியா இருந்திருக்கு.
அப்போ இங்க ஒரு கேள்வி வருது. நடந்த தப்புகளுக்கு எப்படி பொறுப்பேத்துக்கிறது, ஆனா அதே சமயம் எல்லா பழியும் நம்ம மேலே போட்டுக்காம எப்படி இருக்கிறது?
அது ஒரு நல்ல கேள்வி. அவங்க சொன்னது என்னன்னா, நடந்த விஷயங்களுக்கு, உதாரணமா உறவுகள்ல திரும்ப திரும்ப ஏமாற்றங்கள் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம், அது புரிஞ்சுக்கிறாங்களாம். ஆனா அந்த தப்பான நடத்தைக்கு எந்த சாக்கு போக்கும் சொல்ல முடியாதுன்னும் தெளிவா இருந்தாங்க.
சரி.
அதே நேரம் அந்த சூழ்நிலையத்தான் வேற மாதிரி கையாண்டிருக்கலாம், இல்ல வேற மாதிரி பார்த்திருக்கலாம்னு ஏத்துக்கிட்டாங்க. முக்கியமா சொன்னது, தன்னிடம் முன்னாடி போதுமான எல்லைகள், அதாவது பவுண்டரிஸ் இல்லைன்னும் ஒப்புக்கிட்டது.
ஆமா, அந்த பவுண்டரிஸ் இல்லாம போறது நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம்.
நிச்சயமா.
சரி, அப்ப மன்னிப்பு மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய வேலை பத்தி சொன்னாங்க இல்லையா?
ஆமா, the work. கஷ்டமான நேரத்துல சும்மா கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தா மட்டும் பத்தாது, அந்த வேலைய நாம தான் செய்யணும்னு சொன்னாங்க.
அது என்ன வேலை?
தனக்குத்தானே நல்ல விதமா பேசிக்கிறது, உடற்பயிற்சி செய்யறது, தனிமையில கொஞ்ச நேரம் இருக்கிறது.
தனிமை. ஆமா, நிறைய பேர் அதை தவிர்ப்பாங்க.
ஆமா, தன்னோட கஷ்டமான எண்ணங்களை நேருக்கு நேரா எதிர்கொள்றது, இதெல்லாம் தான் அந்த இருண்ட காலத்திலேருந்து வெளியே வர உதவுச்சுன்னு சொன்னாங்க. முன்னாடி வலிய மறக்க பார்ட்டி, டேட்டிங்னு தப்பான வழிகள்ல போயிருக்காங்க. ஆனா இப்போ அதெல்லாம் தவிர்க்கிறதா சொல்றாங்க.
ஆக இந்த மொத்த உரையாடல்ல இருந்தும் நாம என்ன எடுத்துக்கலாம்? க்ளோயோட அனுபவம் என்ன சொல்லுதுன்னா, எவ்வளவு பெரிய சவால் வந்தாலும் சரி, எவ்வளவு பொது விமர்சனம் வந்தாலும் சரி, சுய பரிசோதனை, மன்னிப்பு, குறிப்பா தன்னை மன்னிக்கிறது, அப்புறம் தொடர்ந்து முயற்சி செய்யறது மூலமா மீண்டு வர முடியும், சந்தோஷத்தையும் கண்டுபிடிக்க முடியும். முக்கியமா தனக்குத்தானே உண்மையா இருக்கிறது எவ்வளவு முக்கியம்னு புரியுது.
நிச்சயமா. இங்க நீங்க உங்களுக்காக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. உங்க கடந்த கால தவறுகள் இல்ல கஷ்டமான அனுபவங்கள், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுதான் நீங்கன்னு உங்களை வரையறுக்க விடுறீங்களா, இல்ல அதுல இருந்து கத்துக்கிட்டு முன்னேற ஒரு வாய்ப்பா பாக்குறீங்களா?
நல்ல கேள்வி.
க்ளோயி சொல்ற மாதிரி, அது ஒரு மோசமான தருணம், அது ஒரு மோசமான வாழ்க்கை இல்லைன்னு நம்மால உணர முடியுமா? அது யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா சிந்திக்க வேண்டிய விஷயம். இந்த அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நன்றி.